ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஐடியா என்னன்னா, ஒரு 5.1 amplifier எப்படி நம்ம வீட்டிலேயே நம்மளே செய்கிறதுனா எப்படி செய்கிறதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5.1 ஹோம் தேட்டர் செய்கிறதுக்கு இப்போ நான் வந்து கேபினெட்டுக்கு பதில் நான் அட்டையிலேயே நான் கேபினெட் செஞ்சுருக்கேன். அதை தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து கேபினெட் வாங்கிக்கிறதுனாலும் ஓகே தான். நான் வந்து செஞ்சு வச்சுக்கிறேன். செஞ்சு மேலே வந்து A4 sheet ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ என்னென்ன அதுக்கு திங்ஸ் வேணும்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து 5.1 ப்ரொலாஜிக் போர்டு, இது வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஆர்சி சாக்கெட்டு, இது வந்து என்கிட்டயே இருந்துச்சு பழசு, அதனால் நான் அதே யூஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து 3 ஸ்பீக்கர் கனெக்டர் வாங்கிக்கிட்டேன். இது ஒரு ஃபேனு, 12 வோல்ட் ஃபேனு, இதுவும் என்கிட்ட இருந்துச்சு, நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து சாம்கோன்ங்கிறது ப்ளூடூத் போர்டு, MP3 board, இதிலே ப்ளூடூத்தும் இருக்கும். இதோட ஒரு ரிமோட்டும் ஒரு கேபிளும் கொடுத்துருக்காங்க, 2 கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூடூத் போர்டு தான். இது வந்து பொட்டன்ஷியல் மீட்ரு. இது மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் ஒன்று வாங்கியிருக்கேன். ஒரு 6 வால்யூம் கண்ட்ரோல் எடுத்திருக்கேன் 100 ஓம்ஸில். இது அதுக்குள்ளே ஸ்க்ரூஸு நாப்ஸும் இருக்குது இதில். இது மேலே போடுற நாபு ஃபுல்லாக வாங்கியிருக்கேன். மாஸ்டர் கண்ட்ரோல் வந்து ரெட் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிங்க. நான் எல்லோவும் ரெட்டும் சூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஐசி போர்டு வந்து நான் கிளாஸ் டி ஐசி போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிளாஸ் டி ஐசி போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான்.
இது வந்து 21 வால்ட்டில் யூஸ் ஆகும். நம்ம 12 வால்ட்டுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கலாம். 12 வால்ட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 3 போர்டு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த போர்டில் தான் நான் 5.1 செய்யலான் இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ரிப்பன் ஒயரும் கொஞ்சம் சீல்டு ஒயரும் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருள். இப்போ இதுக்கு பவர் சோர்ஸ் வந்து நான் கம்ப்யூட்டர் எஸ்எம்பிஎஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்படியே பாக்ஸுக்குள்ளே வைக்க முடியாது. இதை அப்படியே பிரித்து நம்ம வெளில எடுத்துக்கலாம். இந்த எஸ்எம்பிஎஸை இப்போ ஃபுல்லாக நம்ம பிரிச்சுக்கலாம். அவ்வளோதான், பிரித்தாச்சு. இப்போ இந்த போர்டையும் நம்ம தனியாக வெளில எடுத்துக்கலாம். அதுலேயும் இங்கே ஸ்க்ரூ 4 கொடுத்துருப்பாங்க, அதையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபேனையும் கழட்டியிருக்கேன். ஃபேனுக்கும் 4 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இந்த பவர் சாக்கெட்டையும் கழட்டிக்கிறேன் நான். இந்த கேபினட் நம்மளுக்கு வேணாம். இதில் வந்து என்னென்ன வோல்ட் வரும்னு இந்த கேபினட் மூடியிலேயே போட்டிருப்பாங்க பாருங்கள். எல்லா வோல்ட்டுமே இருக்குது. இதில் 5 வோல்ட்டும் இருக்குது, 12 வோல்ட் இருக்குது, -5 வோல்ட் இருக்குது, -12 வோல்ட் இருக்குது, 3 வோல்ட் இருக்குது. எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ரொலாஜிக் போர்டுக்கு வந்து 12 0 12 வேணும். அதனால +12 இருக்குது, -12 இருக்குது. இப்போ 0 வந்து கிரவுண்டு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் காமனாக வந்துடும். இப்போ நம்ம ப்ளூடூத் போர்டுக்கு 5 வோல்ட்டு கொடுக்கணும், அதுவும் இதிலே இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் இந்த ஒரே போர்டை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் இந்த போர்டை சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேபினட் நம்மளுக்கு வேணாம். இப்போ கேபினட் எடுத்துடலாம். இப்போ இந்த போர்டை வச்சு தான் நம்ம எஸ்எம்பிஎஸ்ஸாக யூஸ் பண்ண போகிறோம். இதே எஸ்எம்பிஎஸ் போர்டை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பின்னை எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த போர்டை தான் யூஸ் பண்ண போகிறோம் நம்ம. இப்போ நம்ம வந்து கேபினட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேபினட்டில் இதை நம்ம ஃபிட் பண்ணணும். இப்போ இதில் வந்து ஒயர் எல்லாத்தையும் ரிமூவ் எடுத்துக்கலாம். இதை பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இது எப்படி தனித்தனியாக பிரித்து யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு. எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு அந்த வீடியோவை வேணால் பார்த்துங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க்கு தரேன், அந்த வீடியோவில் லிங்க்கை. இப்போ எல்லா ஒயரும் நம்மளுக்கு தேவையான ஒயர் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இது பவர் சப்ளைக்குள்ள எல்லா ஒயருமே எடுத்தாச்சு. இப்போதைக்கு இதை முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் உள்ள இந்த வால்யூம் கண்ட்ரோல் எல்லாத்தையும் நம்ம வந்து மாட்டிக்கலாம். இந்த இடத்துல வந்து மாஸ்டர் கண்ட்ரோல் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். மற்ற எல்லாத்துலேயும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இதேமாதிரி எல்லாத்தையும் மாட்டிங்க. எல்லாத்தையும் மாட்டினதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே ப்ளூடூத் போர்டு வைக்கணும். நம்ம ப்ளூடூத் போர்டு எடுத்துக்கலாம். இப்போ போர்டை மட்டும் எடுத்துக்கிறேன், மற்றது எல்லாத்தையும் அதிலே வச்சுக்கிறேன். இப்போதைக்கு போர்டை வந்து இதில் இந்த இடத்துல ஃபிட் பண்ணிடலாம். ரெண்டுத்துலேயும் ஸ்க்ரூ போட்டு முடிக்கிறேங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் உள்ளது எல்லாத்தையும் முடிக்காச்சு. இந்த இடத்துல வந்து மாஸ்டர் கண்ட்ரோல் வரும். இதை ஏன் நான் முடுக்கலைன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு பீஸ் வச்சு ஒட்டி வச்சுருக்கோம். அதனால் நம்ம இங்கே சால்ட்ரிங் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை மட்டும் நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இதை நான் ஃபிட் பண்ணல. இப்போ ஃப்ரண்ட்டில் உள்ளது எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஃப்ரண்ட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த மாஸ்டர் கண்ட்ரோல் மட்டும்தான் நம்ம ஃபிட் பண்ணல, பாக்கி எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ பின்னாடி வந்து இந்த போர்டு எடுத்து வந்து வச்சுக்கிறேன். பின்னாடி வந்து நம்ம ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணோம். இந்த இடத்துல வந்து ஏசி 5.1 ஜாக்கு யூஸ் பண்ணுவோம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இங்கே ஆர்சி ஜாக்கு இதெல்லாம் வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணும்போது வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். எதனால் நான் இப்போ இந்த இடத்துல ஃபிட் பண்ண வேணாம்னு சொன்னேன்னா, இந்த இடத்துல நம்ம சால்ட்ரிங் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இங்கே க்ளூ போட்டு கூட ஒட்டிக்கலாம். நம்ம இல்லைன்னா அப்படியே வேணாலும் வச்சுக்கலாம். அப்படியே வச்சாலும் நிற்கும். இந்த இடத்துல உள்ள பின் சொருகிற மாதிரி தான். இதை ஏன் நான் இப்போ இதுக்கு முடுக்க வேணாம்னு சொன்னேன்னா, நம்ம இங்கே வந்து இதை வந்து நம்ம ஃபுல்லாக கட் பண்ணல. அதாவது இந்த பின்னு உள்ளே போகிற அளவு மட்டும்தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்படி நம்ம வெளில வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கலாம், இல்லை ஒட்டிக்கிறதுக்கு மாதிரியே. இந்த ஒயரெல்லாம் இது வழியாக வெளில எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வச்சு செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போர்டு எந்தெந்த இடத்துல வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம்னு நம்ம பார்க்கலாம். ஐசி போர்டு இந்த இடத்துல ஃபிட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்பீக்கர் ஜாக்கெட் இங்கே இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் லெஃப்ட்டு ரைட்டு இது 24 வோல்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் அதிலே கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து இன்புட் கொடுக்கணும், லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்டுன்னு. இதேமாதிரி தான் எல்லா போர்டுலேயும். இது வந்து 50 வாட் 50 வாட்னு போட்டிருக்கு. 50 வாட் ஸ்பீக்கர் வந்து சப்போர்ட் பண்ணணும். இது ஆனால் இதை தாண்டியே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். நம்ம எஸ்எம்பிஎஸ் கொஞ்சம் ஹெவியாக கொடுக்குறதுனால அதை தாண்டி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். நம்ம வச்சு டெஸ்ட் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ 50 வாட் ஸ்பீக்கரை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்பீக்கர் இருக்கிற இடம்லாம் நம்ம வந்து இந்த சைடு பார்த்த மாதிரி வந்து இந்த இடத்துல வச்சுக்கலாம்.
இவ்வளோ தான் நம்மளுக்கு போர்டே யூஸ் பண்ண போகிறோம். வேறு எந்த போர்டுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ கொஞ்சம் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கவர் ஃபுல்லாக நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ இதுதான் ப்ரோலாஜிக் போர்டு. இங்கே வந்து இதுக்கு வந்து டுவெல் சப்ளை கொடுக்கணும். அது 24/0 24 கொடுக்கலாம். இதில் 12/0 12 கொடுக்கலாம். இதில் வந்து எத்தனை ஐசி யூஸ் பண்ண 4 ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. 1 2 3 4 ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இன்புட்டு கொடுக்கணும். நம்ம வந்து இந்த ப்ளூடூத் போர்டுலேருந்து, இப்போ இந்த ப்ளூடூத் போர்டு இருக்குல்ல, இதுலேருந்து டேரெக்டாக வந்து நம்ம ப்ரோலாஜிக் போர்டுக்கு தான் கொடுக்கணும். இன்புட்டில் கொடுக்கணும். இன்புட் லெஃப்ட் ரைட்னு அதிலே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பேஸு ட்ரிபிள் இது வந்து இங்கே ரெண்டு ரெண்டு இடத்துலையும் இருக்கும். நம்ம பேஸு ட்ரிபிள் வந்து நம்ம இந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணி நம்ம இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கோம்ல, இந்த ரெண்டு இடத்துலையும் கொடுத்துக்க வேண்டியதுதான். பேஸு ட்ரிபிள் இது இன்புட்டு, இந்த இடத்துல அவுட்புட்டு. இங்கே வந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு சேனலோட அவுட்புட் இங்கே இருக்குது. இங்கே ரைட்டு சேனலோட அவுட்புட் இங்கே இந்த இடத்துல இருக்குது. நம்ம அப்படியே இந்த இடத்துல வந்து சால்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பின்னாடியும் போட்டிருக்கு பாருங்கள். இது ட்ரிபிள் பேஸு, இந்த இடத்துல ஆர் அவுட்டுன்னு போட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து எல் அவுட்டுன்னு போட்டிருக்கு, அதாவது லெஃப்ட்டு ரைட்டு. அடுத்தது வந்து இந்த இடத்துல சப்பு அவுட்டுன்னு கொடுத்துருக்கு, அதாவது சப்பு ஃபார் அவுட்டுன்னு நம்ம இந்த இடத்துலேருந்து எடுத்துக்கலாம். இது இந்த ரெண்டு பின்லேருந்து எடுத்துக்க வேண்டியதுதான். சென்டர் சேனல் வந்து தோ இருக்குது. சென்டர் சேனல் இந்த இடத்துலேருந்து எடுத்துக்க வேண்டியதுதான். இதில் இந்த சைடும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க சென்டர் சேனலு. அடுத்து சரௌண்டு சேனல் வந்து இந்த சைடு இருக்குது, அதாவது இந்த side surround left right ground மூணுமே ஒரே பின் மாரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கிரவுண்டு ஒன்று தான். லெஃப்ட்டு சேனல் இங்கே இருக்குது, ரைட்டு சேனல் இந்த இடத்துல இருக்குது. அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து இப்போ இங்கே இன்புட் கொடுத்தோன்னா இப்போ நம்மளுக்கு 6 அவுட்புட் வந்துடும். Left right sub centre surround left surround right. அப்புறம் இந்த ஐசி எதுக்குன்னா நம்ம வந்து இது யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணாமலே இருக்கலாம். அதாவது நம்ம டிவிடி பிளேயர்லேருந்து இன்புட் கொடுப்போம்ல, அந்த இது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு 4 சேனல் வந்து கெய்னர் பண்ணிக்கலாம். அதனால் கெய்னரும் அதிலே கொடுத்துருக்காங்க. சப்புக்கும் வந்து கெய்னர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம 4 சேனல் இன்புட் இதில் கொடுத்து பக்கத்துலேயே அவுட்புட் இருக்கும். இப்போ இதில் இன்புட் கொடுக்குறோன்னா இந்த இடத்துல அவுட்புட் எடுத்துக்கணும். இப்போ இதில் இன்புட் கொடுக்குறோன்னா இந்த இடத்துல அவுட்புட் எடுத்துக்கணும். இங்கே இன்புட் கொடுக்குறோன்னா இங்கே அவுட்புட்டு, அதுமாதிரி இங்கே இன்புட்டு இங்கே அவுட்புட்டு, அதுமாதிரி கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பின் சைடும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம இந்த போர்டு வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல, வேணுன்னா யூஸ் பண்ணுற மாரி நம்ம வச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் நம்ம சால்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், அதுமாரி வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல 12/0 12 தான் நம்மளுக்கு இது பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். அவ்வளோதான் இந்த போர்டு, ப்ரோலாஜிக் போர்டை வச்சு அவ்வளோதான். இப்போ இந்த போர்டை பற்றி நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த ஐசி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த எல்லாத்தையுமே என்னை வந்து டபுள் டேப் வச்சு தான் நம்ம இந்த போர்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நான் டபுள் டேப் யூஸ் பண்ணி நான் ஒட்டிக்கிறேன் எல்லாத்தையும். நம்ம இந்த ப்ரோலாஜிக் போர்டை இப்போதைக்கு ஒட்ட வேணாம், இந்த ப்ரோலாஜிக் போர்டையும் ஒட்ட வேணாம், இந்த போர்டையும் ஒட்ட வேணாம். நம்ம எஸ்எம்பிஎஸ் போர்டை மட்டும் இப்போதைக்கு ஒட்டிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம என்னென்ன தேவை, அதுக்கு பவர் சோர்ஸ் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இது இன்னும் பாக்கியெல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் போடுறேன். இது வந்து 3 பார்ட்டாக நான் போடலான்னு இருக்கேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது வீடியோ, அதனால நான் 3 பார்ட்டாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.